இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீதி ஓரமாக இருக்கிற இந்த கட்டட தொகுதி விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பிரதான வீதி ஓரமாக இருக்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 2 மாடி கட்டட தொகுதி விற்பனைக்காக இருக்குது. இந்த கட்டட தொகுதி யாழ் மாவட்டத்தில் எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் ஏழாலை பகுதியில் அமைஞ்சிருக்குது. அதாவது மல்லாகம் சந்தையிலேருந்து ஏழாலைக்கு போகிற பிரதான வீதியில் ஏழாலை பகுதியிலேயே அமைந்திருக்குது. வீதி ஓரமாகவே இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கட்டட தொகுதி அமைந்திருக்குது. இந்த கட்டட தொகுதியை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற 3 தளங்களை கொண்டது. கீழே 5 கடை இருக்குது. அதே போல் முதலாம் மாடியில் ஹோட்டல் பிளான் பண்ணி கிடக்குது. அதே போல் இரண்டாம் மாடியில் ஒரு வெட்டிங் ஹால் பிளான் பண்ணி கிடக்குது. அதே போல் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற முன்னுக்கு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கட்டடத்துக்கு முன்னுக்கு நல்ல பார்க்கிங் வசதி இருக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் ஏழாலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த கட்டட தொகுதி அமைக்கப்பட்டிருக்கிற காணின்ற அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2.75 பரப்பு காணிக்கை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கட்டட தொகுதி அமைக்கப்பட்டிருக்குது. இந்த கட்டட தொகுதி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கீழே 5 கடை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு கடையை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த கடை நடந்து கொண்டிருக்குது. அதே போல் இதை போல் 5 கடைகள் இந்த கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் வசதியோடு இந்த 5 கடைகளும் கட்டப்பட்டிருக்குது. அதே போல் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ஹோட்டல் பிளான் பண்ணி கிடக்குது. அதனுடைய வேலைப்பாடுகள் முக்கால்வாசி பூர்த்தி அடைந்திருக்குது. அதே போல் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாதிரி செகண்ட் ஃப்ளோரில் ஒரு திருமண மண்டபம் பிளான் பண்ணி கிடக்குது. அதனுடைய வேலைப்பாடுகளும் நடந்து கொண்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கடை தொகுதி தான் இப்பொழுது இயங்கி கொண்டிருக்கிற கடை தொகுதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்படியே நீங்கள் மேலே போனீங்கள் அப்படி என்று சொன்னால் முதல் தளத்துக்கு போய்க்கொள்ள முடியும். இந்த முதல் தளத்தில் இருக்கிற ஹோட்டலையும் இரண்டாம் தளத்தில் இருக்கிற திருமண மண்டபத்தையும் முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருக்கு. அதனுடைய தோற்றத்தை நீங்கள் முழுமையாக பாருங்க. இந்த காணி கட்டடம் சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம்.
இந்த கட்டட தொகுதியையும் இந்த இரண்டு முக்கா பரப்பு காணியையும் இப்படியே வாங்குறதுக்கு யாராவது விரும்பினீங்கன்னா வாங்க யாரை தொடர்பு கொள்ள வேணும் அப்படின்னு டெலிஃபோன் நம்பரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க இந்த கட்டடத்தை வாங்க அப்படி என்று சொல்லப்படுகின்ற இந்த தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டம் ஏழாலை பகுதியில் இருக்கிற இந்த கட்டட தொகுதியை நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் நீங்களும் உங்களோட வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது உங்களோட வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த unka nanban யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையும் நீங்களோ அல்ல துறை சார்ந்த சட்டத்தரணியூடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கல் செலுத்த அவதானமாக இருங்க. இது அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது. இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.